Hello my dear மக்களே, என்னங்க சொல்கிறீங்க? இன்றைக்கி march 1 அப்படின்னா நம்ம வசந்தம் ஹைப்பர் மார்ட்டில் ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிருக்கும்ல? அட ஆமாம் மக்களே, பிப்ரவரி மந்த் முடிஞ்சு march மந்த் ஸ்டார்ட் ஆனதுனால நம்ம வசந்தம் ஹைப்பர் மார்ட்லையும் march மந்த் ஆஃபர்ஸும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னென்ன ஆஃபர்ஸ்னு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கீங்களா? உங்களை மாதிரியே நாங்களும் அப்படி தான் இருக்கோம். வாங்க ஆஃபர்ஸ்குள்ளே போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
ரூபாய் 349 மதிப்புள்ள முஹிமிலா டாப் லோட் 2 லிட்டர் பவுச் ரூபாய் 199 மட்டும்தாங்க. ரூபாய் 100 மதிப்புள்ள ஜனதா சர்பத் ரூபாய் 57 மட்டும்தாங்க. ரூபாய் 269 மதிப்புள்ள மன்னா health mix half KG ரூபாய் 219 மட்டும்தாங்க. ஸ்ரீ ஸ்ரீ ஆட்டா ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். அதோட ரூபாய் 80 மதிப்புள்ள ஸ்ரீ ஸ்ரீ ஃப்ளோ கிளீனர் ரூபாய் 40 மட்டும்தாங்க. ரூபாய் 99 மதிப்புள்ள ஆச்சி ஜாம் 200 கிராம் 1+1 ரூபாய் 84 மட்டும்தாங்க. ஆச்சி பெருங்காயம் 2 வாங்கினால் ஒரு அழகிய 5 லிட்டர் பிரிண்டட் பக்கெட் ஒன்று இலவசம். அதோடு 182 மதிப்புள்ள ஆச்சி கீ 200 ml jar ரூபாய் 162 மட்டும்தாங்க. ரூபாய் 175 மதிப்புள்ள ஆச்சி பாதாம் ட்ரிங்க் 1+1 ரூபாய் 155 மட்டும்தாங்க. ரூபாய் 49 மதிப்புள்ள ஆச்சி பானிபூரி கிட் 39 மட்டும்தாங்க. இந்த offers நம்ம வசந்தம் விளாங்குடி கூடல் நகர் சிக்கந்தர் சாவடியில் ரன் ஆக போகுதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க.
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தாளமாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த எய்ம்.